இறந்தவங்களோட உடலை தகனம் பண்ணி அந்த சாம்பலை நீர்நிலைகள்ல கொண்டு போய் விடுறது நம்ம ஊர் வழக்கம். ஆனா ஜப்பான்ல சமீப காலங்கள்ல பல நகரங்கள்ல அந்த சாம்பல்ல இருந்து உலோகங்களை பிரித்து எடுத்து அதையும் விற்பனை செய்யறாங்களாம். ஜப்பான்ல ஒவ்வொரு வருஷமும் 15 லட்சத்துக்கும் அதிகமானவங்க உயிரிழக்கிறாங்க. அதுல பெரும்பாலானவங்களோட உடல்கள் எரியூட்டப்படுது. அதுல கிடைக்கிற சாம்பல்கள் யாருக்கு சொந்தம்ன்றத பத்தி சட்டம் எதுவும் இல்ல. அந்த சாம்பல்ல நிறைய தங்கம், பிளாட்டியம், டைட்டானியம் போன்ற உலோகங்கள் இருக்கு. டென்டல் ஃபில்லிங்ஸ், அதாவது பற்களை சரி செய்ய தங்கம் மற்றும் பிளாட்டியம் போன்ற உலோகங்களை பயன்படுத்துறாங்க. அதே போல எலும்பு முறிவுக்கு டைட்டானியம் போன்ற உலோகங்களை பயன்படுத்துறாங்க. இறந்தவங்க இது போன்ற ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா அவங்க உடலை எரிக்கும் போது அந்த சாம்பல்ல இந்த உலோகங்கள் இருக்கும். ஜப்பான்ல இருக்க எரியூட்டு மையம் அந்த உலோகங்களை எடுத்து விற்பனை செய்து வராங்க. போன மாசம் ஜப்பான்ல நடந்த ஒரு ஆய்வுல அந்த நாட்டுல இருக்க 88 பெரு நகரங்கள்ல 42 நகரங்கள்ல இது போல உலோகங்களை எடுக்கிறாங்கன்னு தெரிய வந்திருக்கு. கடந்த 5 வருஷம் மட்டும் இது போன்ற உலோகங்கள் எடுத்ததுல 382 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டிருக்காங்களாம். வரும் காலத்துல மேலும் சில நகரங்கள்ல இந்த நடைமுறையையே பின்பற்ற போறதா முடிவு செஞ்சிருக்காங்க. எரியூட்டு மையங்கள் பெரும்பாலும் அரசால நடத்தப்பட்டு வருது. இப்படி உலோகங்களை விற்பனை செய்து அதுல இருந்து கிடைக்கிற பணத்தை எரியூட்டு மையங்களை மேம்படுத்த உபயோகப்படுத்துறாங்க. ஆனா இறந்தவங்களோட உடல்ல இருந்து எடுக்கப்படுற உலோகங்கள் யாருக்கு சொந்தம்ன்றத பத்தி எந்தவித சட்டமும் இல்ல. இப்படி எரியூட்டு மையங்கள் சம்பாதிக்கிறது சரியில்லைன்னு சிலர் வாதாடுறாங்க. சிலர் அதுக்கு தகுந்த சட்டம் வேணும்னு கேக்குறாங்க. இப்ப ஜப்பான்ல வயதானவர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போறதால இனி வரும் ஆண்டுகள்ல இறப்பவர்களோட எண்ணிக்கையும் அதிகரிக்கும்னு கணிக்கப்பட்டு இருக்கு. இதன் மூலம் எரியூட்டு மையங்களோட வருமானமும் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது.